வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பமாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஏனென்றால் இன்று நாம் பேசப்போகும் விஷயம் மனித குலத்தின் மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்றை பற்றியது. ஒவ்வொரு மனிதனையும் எப்போதாவது ஒரு முறையாவது சிந்திக்க வைக்கும் ஒரு கேள்வி, மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கிறது? ஆம், இந்த எபிசோடின் தலைப்பு கருடன் புராணம், மரணத்தின் மறுபக்கம். நமக்கெல்லாம் ஒரு நாள் மரணம் என்பது உறுதி, அது தவிர்க்க முடியாத உண்மை. ஆனால் அதன் பிறகு என்ன நடக்கிறது? அந்த பயணத்தின் பாதை எப்படி இருக்கும்? அது தெரியாமல் தான் நாம் வாழ்கிறோம், சில சமயம் பயந்து கொள்கிறோம். ஆனால் இந்த கேள்விக்கு முற்றிலும் தெளிவான பதில்களை தரும் ஒரு புனித நூல் இருக்கிறது. ஆயிரமாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே எழுதப்பட்டு இன்றும் நம்மை வழிநடத்தும் ஒரு வழிகாட்டி நூல், அதுவே கருடன் புராணம். இது இந்து மதத்தின் பதினெட்டு மகா புராணங்களில் ஒன்றாகும். புராணம் என்ற சொல்லுக்கு பழமையான கதை என்று பொருள். ஆனால் இது வெறும் கதையல்ல, வாழ்வின் ஆழமான தத்துவங்களையும் மரணத்திற்கு பின்னான நிகழ்வுகளையும் விளக்கும் ஒரு வழிகாட்டி. இந்த புராணத்தில் பிரபஞ்சத்தை பாதுகாக்கும் பரம்பொருளான ஸ்ரீமகாவிஷ்ணுவுக்கும் அவரது வாகனமான கருடனுக்கும் இடையே நடக்கும் ஆழமான உரையாடல் அடங்கியுள்ளது. கருடன் தான் அறிந்திருந்தும் அறியாத பல கேள்விகளை விஷ்ணுவிடம் கேட்க, விஷ்ணு பகவான் பொறுமையுடனும் அன்பாகவும் அவற்றுக்கு விடையளிக்கிறார். முக்கியமாக இந்த புராணம் மரணம், ஆன்மாவின் பயணம், நரகம், கர்மா, புண்ணியம், பரிகாரம் மற்றும் மோக்ஷம் பற்றிய விவரங்களை நமக்கு மிக தெளிவாக விளக்குகிறது. இது வெறும் தத்துவ நூல் மட்டுமல்ல, ஒரு நடைமுறை வழிகாட்டி என்றும் சொல்லலாம். பலர் கருடன் புராணத்தை பற்றி கேள்விப்படும் போது, ஐயோ அது மரணம் பற்றி பயமுறுத்தும் ஒரு நூல் என்று தவறாக நினைக்கிறார்கள். ஆனால் இது உண்மைக்கு முற்றிலும் மாறானது. கருடன் புராணம் மரணம் பற்றி பயமுறுத்துவதற்காக எழுதப்பட்டதல்ல. மாறாக நம்மை சிந்திக்க வைக்கும், நம் வாழ்க்கையை நேர்மையாக வாழ வைக்கும் ஒரு வழிகாட்டி நூல் இது. இன்று நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு உண்டு என்ற கர்ம விதியை மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. நாம் எதை செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை புரிய வைத்து ஒரு பயமற்ற அமைதியான வாழ்வை வாழ உதவுகிறது. மரணம் என்பது முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கம் என்பதை உணர்த்துகிறது. இந்த எபிசோடில் கருடன் புராணம் கூறும் அந்த பயணத்தின் ஒவ்வொரு அடியையும் நாம் நுணுக்கமாக பார்க்கப் போகிறோம். மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கிறது என்பது முதல் நரகங்கள், கர்மா, புண்ணியம், பரிகாரங்கள் மற்றும் மோட்சம் வரையிலான அனைத்து அம்சங்களையும் அலச இருக்கிறோம்.
தயாராகுங்கள் நண்பர்களே, வாழ்வின் மிகப்பெரிய மர்மத்தின் திரையை விலக்க ஒரு மனிதன் இறக்கிறான். அந்த நிமிஷத்திலிருந்து ஒரு புதிய பயணம் துவங்குகிறது. அந்த பயணம் எங்கே? நம்மால் கண்களால் பார்க்க முடியாத, ஆனால் நம் ஒவ்வொருவருக்கும் காத்திருக்கும் ஒரு உலகத்தில் அதுதான் யமலோகம். இது வெறும் ஒரு புராணக் கதையல்ல, இது ஒரு ஆன்மாவின் நிஜ பயணம் என்கிறது கருடன் புராணம். உயிர் உடலை விட்டு வெளியேறும் தருணம் மிக முக்கியமானது. இது சாதாரணமானதல்ல. மரணம் நெருங்கும் போது உடல் தன் அனைத்து செயல்பாடுகளையும் நிறுத்திக் கொள்கிறது. ஐம்புலன்களும் செயல்படுவதை நிறுத்துகின்றன. மூச்சு நின்று விடுகிறது, இதயம் துடிப்பதை நிறுத்திவிடுகிறது. இந்த சமயத்தில் ஆன்மா மெதுவாக உடலை விட்டு பிரியத் துவங்குகிறது. இது ஒரு வகையான விடுதலை. அத்தனை காலம் தனக்கு அடைக்கலம் கொடுத்த உடலை விட்டு பிரிந்து ஆன்மா தனிப்பட்ட ஒரு நடைப்பயணத்தை துவங்குகிறது. இந்த விலகலின் போது ஆன்மா ஒரு நுண்ணிய ஒளியாக உடலிலிருந்து வெளியேறுவதாக கருடன் புராணம் கூறுகிறது. இந்த அனுபவம் ஒவ்வொருவருக்கும் மாறுபடலாம். சிலர் இதை ஒரு கனவாகவும், சிலர் ஒரு நீண்ட உறக்கமாகவும், இன்னும் சிலர் ஒரு பேரானந்த அனுபவமாகவும் உணர்வார்கள். ஆனால் உடல் வலியுடன் இருப்பவர்களுக்கு ஆன்மாவின் வெளியேற்றம் ஒரு பெரும் ஆறுதலாக அமையும் என்கிறது புராணம். இதற்கு பிறகு வரும் பதினாறு நாட்கள் ஆன்மாவின் பயணம் தொடர்கிறது. இந்த நாட்களில் ஆன்மா தான் வாழ்ந்த வாழ்க்கையின் அனைத்து பிறவி பதிவுகளையும் தன்னுடன் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறது. இந்த நாட்களில் ஆன்மா பல்வேறு அனுபவங்களை சந்திக்கிறது. தன் குடும்பத்தை பார்த்து அழும் ஆன்மா உடல் நீங்கியதும் ஆன்மா தனது குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்கள் அழுவதை பார்க்கிறது. அவர்களை தேற்றவோ அவர்களிடம் பேசவோ இயலாமல் தவிக்கிறது. தான் அவர்களுடன் இல்லை என்பதை உணர்ந்து வேதனைப்படுகிறது. இந்த பிரிவு ஆன்மாவிற்கு ஒரு பெரிய வேதனையாக அமையும். இது அந்த ஆன்மாவுக்கும் அது விட்டு வந்த உலகத்திற்கும் உள்ள கடைசி பிணைப்பு. பழைய நினைவுகளை நினைத்து வருத்தப்படும் மனம். ஆன்மா தனது வாழ்க்கையில் செய்த நல்ல மற்றும் கெட்ட செயல்கள், உறவுகள், அனுபவங்கள் அனைத்தையும் ஒரு திரைப்படத்தைப் போல் மீண்டும் பார்க்கிறது. அது செய்த தவறுகளுக்காக வருந்துகிறது, நற்செயல்களுக்காக திருப்தி அடைகிறது. இந்த சுயமதிப்பீடு அதன் அடுத்த பயணத்திற்கு மிக முக்கியமானது. இது ஒரு வகையான நினைவலைகளின் ஓட்டம். தன்னுடைய வாழ்க்கையின் பாவ புண்ணியங்கள் கணக்கிடப்படுகிற சமயம். இந்த நாட்களில் ஆன்மா தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் செய்த ஒவ்வொரு செயலையும் அதன் விளைவுகளையும் ஒரு பெரிய திரையில் பார்ப்பது போல உணரத் துவங்குகிறது. இது ஒரு நீதி விசாரணைக்கு முந்தைய ஒரு சுய பரிசோதனை. இங்கு மறைக்க எதுவும் இல்லை, அனைத்தும் வெளிப்படையாக தெரியும். இந்த பயணத்தின் முக்கியமான கட்டமானது Chitragupta இன் வருகை. யார் இந்த Chitragupta?
Chitragupta யமதர்மராஜாவின் பிரதான கர்மா கணக்காளர், பிரம்மாவுடன் பிறந்தவர் என்றும் தர்ம தேவனின் புதல்வர் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. ஒவ்வொரு உயிரினத்தின் பாவ புண்ணிய கணக்கையும் எழுதும் தெய்வீக அதிகாரி இவரே. அவர் ஒரு அற்புதமான பெரிய நூல் வைத்திருக்கிறார். அந்த நூலின் பெயர் அக்ரணி. அதில் இந்த ஆன்மா செய்த ஒவ்வொரு நல்லதும் கெட்டதுமாகிய செயலும், ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு சொல்லும், ஒவ்வொரு அசைவும் சுத்தமாக துல்லியமாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். இது மனிதர்களால் கற்பனை செய்ய முடியாத ஒரு பதிவேடு. ஒரு மனிதன் நடத்திய ஒவ்வொரு பொய், ஒவ்வொரு திருட்டு, ஒவ்வொரு உதவி, ஒருவரை நோகடித்த வார்த்தை, ஒருவருக்கு உதவிய ஒரு சின்ன புன்னகை, மகிழ்ந்த மனது, பொறாமைப்பட்ட சிந்தை அனைத்தும் எந்தவித பிழையுமின்றி பதிவு செய்யப்பட்டிருக்கும். இந்த நூல் ஒரு மனிதனின் வாழ்வின் முழுமையான கண்ணாடியாகும். இந்த அக்ரணி நூலை காணும்போது ஆன்மா தன்னை தானே அறிந்து கொள்ளும் வாய்ப்பு பெறுகிறது. தனது உண்மையான சுயரூபத்தை, தனது செயல்களின் விளைவுகளை அது கண்கூடாக காண்கிறது. இங்கு ஏமாற்றவோ மறைக்கவோ முடியாது. இது ஒரு ஆன்மாவின் முழுமையான சுய பரிசோதனை. தான் செய்த நற்செயல்களை கண்டு மகிழ்ச்சி அடைகிறது, தான் செய்த பாவச் செயல்களை கண்டு வருந்துகிறது. இந்த வருத்தம் ஒரு ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் செயல்முறையாக அமையும். சில ஆன்மாக்கள் இந்த தருணத்தில் மிகுந்த மனவேதனைக்கு ஆளாகும். ஏனெனில் அவை செய்த தவறுகளின் முழுமையான விளைவுகளை உணரும். இந்த கணக்கீடு முடிந்ததும் ஆன்மாவிற்கு ஒரு தீர்ப்பு வழங்கப்படும். இது வெறும் தீர்ப்பல்ல, அதன் கர்மாவின் பிரதிபலிப்பு. அதற்கேற்ப நரக பயணம், தண்டனைக்கு. ஒருவேளை ஆன்மாவின் பாவக்கணக்கு அதிகமாக இருந்தால் அது யமதர்மராஜாவின் தீர்ப்புக்குப் பிறகு நரக உலகங்களுக்கு அனுப்பப்படும். அங்கு அது செய்த பாவங்களுக்கு ஏற்ப தண்டனைகள் அனுபவிக்கும். இது ஒரு வகையான சுத்திகரிப்பு செயல்முறை அல்லது மறுபிறவி. பாவ புண்ணிய கணக்கு சமமாகவோ அல்லது மறுபிறவிக்கு தகுந்ததாகவோ இருந்தால் ஆன்மா பூமிக்கு திரும்பி ஒரு புதிய உடலிலோ அல்லது வேறு ஏதேனும் உயிரினமாகவோ பிறப்பெடுக்கும். இது கர்மாவின் சுழற்சி அல்லது மோக்ஷம். மிகவும் அரிதான ஒரு நிகழ்வு. ஆன்மாவின் கர்மா முழுவதும் நீங்கி அது விடுதலை அடைந்து பரம்பொருளுடன் ஒன்றிவிடும். இதுவே பிறவா நிலை, இறுதியான விடுதலை. இப்போது நாம் நரகங்களின் பயணத்தை பார்க்கப் போகிறோம். இது பயமுறுத்துவதற்காக அல்ல, ஆனால் நம் செயல்களின் விளைவுகளை புரிந்து கொள்வதற்காக. நண்பர்களே, இப்போது நாம் நுழையப் போகும் பகுதி மிகவும் தீவிரமானது. அதாவது கருடன் புராணத்தில் கூறப்பட்டுள்ள நரகங்கள் பற்றிய விரிவான விபரங்கள். இது உங்களை பயமுறுத்த அல்ல, ஆனால் ஒரு மனிதன் செய்யும் செயல்களின் பின்விளைவுகளை புரிய வைப்பதற்காகவே. நம் செயல்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை உணர்த்தவே இந்த பகுதி. கர்மா என்பது நாம் ஒவ்வொருவரும் விதைக்கும் விதை.
ஒரு செயலுக்கு ஒரு விளைவு உண்டு என்பதுதான் கர்மாவின் அடிப்படை விதி. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும், அது மனதால் நினைத்ததோ, வாக்கால் பேசியதோ அல்லது உடலால் செய்ததோ, ஒரு எதிர்வினையை உருவாக்கும். நல்லது செய்தால் நற்கர்மம். பிறருக்கு உதவுதல், அன்பு செலுத்துதல், நேர்மையாக வாழ்தல், உண்மை பேசுதல், அறம் செய்தல் போன்ற செயல்கள் நற்கர்மாவை பிறப்பிக்கும். இது நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். தீமை செய்தால் பாபகர்மம். பொய் பேசுதல், திருடுதல், வன்முறை, பிறரை துன்புறுத்துதல், அநீதி இழைத்தல், சுயநலம் போன்ற செயல்கள் பாபகர்மத்தை பிறப்பிக்கும். இது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த கர்மாக்கள் தான் நம்முடைய அடுத்த பிறவிகளை தீர்மானிக்கின்றன. நாம் எந்த உலகத்தில் பிறக்க வேண்டும், என்ன மாதிரியான அனுபவங்களை சந்திக்க வேண்டும், நம் விதி எப்படி அமையும் என்பதையெல்லாம் இந்த கர்ம விதியை தீர்மானிக்கிறது. இது ஒரு முடிவில்லாத சுழற்சி. நாம் நல்லதை செய்தால் நல்ல விளைவுகள், தீமையை செய்தால் தீய விளைவுகள். இதுவே பிரபஞ்சத்தின் நியதி. கருடன் புராணம் கர்மா ஒரு நுட்பமான சிக்கலான வலைப்பின்னல் என்று விளக்குகிறது. இது நம் எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் என அனைத்தையும் உள்ளடக்கியது. ஒருவன் செய்த ஒரு சிறிய தவறு கூட மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதே போல ஒரு சிறிய உதவி கூட பெரும் புண்ணியத்தை சேர்க்கலாம். கர்மாவின் விளைவுகளை யாரும் தப்பிக்க முடியாது. அது ஒரு நிழல் போல நம்மை பின்தொடரும். உதாரணமாக, ஒருவன் ஒரு உயிரை வதைத்தால் அந்த வலியின் அனுபவத்தை அவன் தனது அடுத்த பிறவிகளில் அனுபவிப்பான். ஒருவன் பசித்தவனுக்கு உணவளித்தால் அவன் எப்போதும் பசியால் வாடமாட்டான். இதுவே கர்மாவின் அடிப்படை விதி. கருடன் புராணத்தில் யமலோகத்தில் உள்ள இருபத்தி எட்டு வகையான நரகங்கள் பற்றி மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட குற்றத்திற்கு அதன் தன்மைக்கு ஏற்ப ஒரு ஒத்த தண்டனையை வழங்குகின்றன. இந்த நரகங்கள் வெறும் கற்பனை அல்ல, அவை ஒரு ஆன்மாவின் மனசாட்சியின் பிரதிபலிப்பு. இங்கு சில முக்கியமான நரகங்களை நாம் விரிவாக பார்ப்போம். தாமிஸ்ரம் செயல். பரபரப்பான சூழலில் எந்தவித மனசாட்சியும் இல்லாமல் உயிர்களை கொன்றவர்கள், பிறரை வஞ்சித்தவர்கள், பிறரின் சொத்துக்களை திருடி அவர்களுக்கு துயரம் கொடுத்தவர்கள், பசியுடன் இருக்கும் மனிதர்களை துன்புறுத்தியவர்கள். தண்டனை. தாமிச்ரம் என்பது ஆழ்ந்த இருளை குறிக்கிறது. இங்கு பாவிகள் இருள் நிறைந்த ஒரு பகுதியில் யமதூதர்களால் கயிறுகளால் கட்டி இழுத்துச் செல்லப்பட்டு அடிக்கப்படுவர். பசியும் தாகமும் அவர்களை வாட்டி வதைக்கும். அவர்கள் அனுபவிக்கும் ஒவ்வொரு வலியும் அவர்கள் பிறருக்கு கொடுத்த வலியின் பிரதிபலிப்பாக இருக்கும். இதுவே கர்மாவின் செயல்பாடு. அந்த தாமிஸ்ரம் செயல் உண்மையை மறைத்து பொய் பேசியவர்கள், நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள், பிறரின் நிலத்தை அபகரித்தவர்கள், மனைவியையும் குழந்தைகளையும் கைவிட்டவர்கள். தண்டனை.
அந்த தாமிஸ்ரம் என்றால் அழிக்கப்பட்ட இருள் என்று பொருள். இங்கு தண்டனை அனுபவிக்கும் ஆன்மாக்களின் கண்கள், செவிகள் எல்லாம் முழுதாக ஒளி இழக்கும். அவர்கள் தங்களுக்கு முன் என்ன இருக்கிறது என்று அறியாமல் இருளில் தவிப்பார்கள். உண்மையை மறைத்ததற்கான தண்டனையாக அவர்கள் உண்மை நிலையிலிருந்து முற்றிலும் துண்டிக்கப்படுவார்கள். ரௌரவம் செயல். மற்றவர்களது சொத்துக்களை அநியாயமாக அபகரித்தவர்கள், வன்முறை மூலம் பிறரை துன்புறுத்தியவர்கள், பிறருக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியவர்கள். தண்டனை. ரௌரவம் என்றால் பேரொளி என்று பொருள். இங்கு உயிரிழந்தவர்களால் சூழப்பட்டு இடித்துச் சிதைக்கப்படுவர். ஒரு பெரிய குகைக்குள் அடைக்கப்பட்டு கூர்மையான கற்களால் குத்தப்படுவார்கள். அவர்கள் அனுபவித்த மரண வேதனையை மற்றவர்களுக்கு கொடுத்தவர்கள் இந்த நரகத்தில் அந்த வேதனையை அனுபவிப்பார்கள். இங்கு ரௌரவ் என்ற ஒரு வகை பாம்பு இவர்களை பயங்கரமாக தாக்கும். மகாரௌரவம் செயல். திருட்டு, கொலை, வஞ்சகம் செய்தவர்கள், பிறரின் வாழ்வாதாரத்தை அழித்தவர்கள், அப்பாவி உயிர்களை கொன்றவர்கள். தண்டனை. மகாரௌரவம் என்பது ரௌரவத்தை விடக்கூடியது. இங்கு கொடிய பாம்புகள், பிணநாய் போன்ற பயங்கரமான மிருகங்கள் பாவிகளை தாக்கிக் கடிக்கும். அவர்கள் அனுபவிக்கும் வேதனை அவர்கள் பிறருக்கு ஏற்படுத்திய வேதனையின் பல மடங்காக இருக்கும். கும்பிபாகம் செயல். பெண்களுக்கு தீங்கு விளைவித்தவர்கள், அப்பாவி பெண்களை வஞ்சித்தவர்கள், கற்புடைய பெண்களை கெடுத்தவர்கள், விலங்குகளை கொடூரமாக வதைத்தவர்கள். தண்டனை. கும்பிபாகம் என்றால் குடம் போன்ற பாத்திரம் என்று பொருள். இங்கு பாவிகள் கொதிக்கும் எண்ணெய் கடாயில் வீசப்படுவர். எண்ணெய் கொதிக்கும் சத்தம் அவர்களின் அலறலுடன் சேர்ந்து கேட்கும். அவர்கள் சாகும் வரை வறுக்கப்பட்டு மீண்டும் உயிருடன் கொண்டு வரப்பட்டு மீண்டும் மீண்டும் வறுக்கப்படுவார்கள். இவை தவிர இன்னும் பல நரகங்கள் கருடன் புராணத்தில் விளக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு நரகமும் ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு மட்டுமே நண்பர்களே. இந்த நரகங்கள் வெறும் பயமுறுத்தும் கதைகள் அல்ல. அவை நம் கர்மாவின் நேரடி விளைவுகளை உணர்த்தும் ஆழ்ந்த தத்துவங்கள். நாம் எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன் அதன் விளைவுகளை பற்றி சிந்திக்க வேண்டும் என்பதை இவை அழுத்தமாக உணர்த்துகின்றன. நம்முடைய ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு கர்ம விளைவு உண்டு. அதை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். ஆனால் இந்த நரகங்கள் தண்டனை மட்டுமே அல்ல, அவை ஒரு ஆன்மாவை சுத்திகரிக்கும் ஒரு வழியாகவும் பார்க்கப்படுகின்றன. பாவங்கள் அனுபவித்து தீர்க்கப்படும் போது ஆன்மா தூய்மையாகி மறுபிறவிக்கு தயாராகிறது. மோக்ஷம், இறுதி விடுதலை. அனைத்து பிறவிகளையும் கடந்து ஒரு ஆன்மா பெறும் சாந்தியான முடிவற்ற நிலைதான் மோக்ஷம். இது பிறவா நிலை, இறுதியான விடுதலை. இங்கு ஏதும் இல்லை, துன்பம் இல்லை, பிறப்பு இல்லை, இறப்பு இல்லை, கர்ம வினைகள் இல்லை. கடவுளின் சரணில் பூரண அமைதியுடன் ஒன்றி வாழும் நிலை. இதுவே ஆன்மாவின் உச்சகட்ட இலக்கு.
கருடன் புராணம் நம் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு வழிகாட்டி நூல். மரணத்தை பற்றிய பயத்தை போக்கி தெளிவையும் அமைதியையும் கொடுக்கிறது. நீங்கள் இன்று செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு கர்ம பலன் உண்டு என்பதை நினைவில் வைத்து நாம் நல்ல செயல்களை செய்ய தூண்டுகிறது. இது வெறும் புராணக் கதையல்ல, ஒரு வாழ்வியல் தத்துவம். இது ஒரு மனிதனின் மனதை அமைதிப்படுத்தி நேர்மறை சிந்தனையை வளர்த்து நல்ல வாழ்க்கையை வாழ வழிவகுக்கிறது. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் பொறுப்புடனும் நேர்மையுடனும் இருந்தால் மரணத்திற்கு பின்னான பயணம் ஒரு அமைதியான ஒளிமயமான பயணமாக அமையும். நம்முடைய கர்மாவை உணர்ந்து தர்ம வழியில் வாழ்ந்து இறைவனின் நாமத்தை உச்சரித்து பிறருக்கு உதவி செய்தால் இந்த வாழ்க்கை ஒரு பேரானந்த அனுபவமாக மாறும். மரணம் என்பது முடிவல்ல, விடுதலை. இது ஒரு புதிய ஆரம்பம். இந்த பயணத்தில் நீங்கள் இன்னும் பல கேள்விகளுடன் இருக்கலாம். கர்மாவின் ஆழம், Chitragupta இன் பணி, ஒவ்வொரு கர்மாவிற்கும் இருக்கும் நுட்பமான விளைவுகள் அடுத்த எபிசோடில் நாம் பார்க்கப் போகிறோம். உலகின் பல நாகரிகங்களில் மரணத்திற்குப் பிறகு ஆன்மா எங்கே செல்கிறது என்பதை பற்றிய சிந்தனைகள் இருக்கின்றன. இந்துக்களுக்கு கருடன் புராணம், எகிப்தியர்களுக்கு புக் ஆஃப் the dead. இரண்டும் ஆன்மாவின் பயணத்தை, நரகத்தையும் புனிதப்படுத்தலையும் விவரிக்கின்றன. இப்போது இந்த இரண்டு புராணங்களும் எவ்வாறு ஒத்திருக்கும், எதில் வித்தியாசங்கள் உள்ளன என்பதையும் காண்போம். நிச்சயம் அந்த எபிசோடும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். நண்பர்களே, இந்த கருடன் புராணம் மரணத்தின் மறுபக்கம் பற்றிய செய்தி உங்கள் மனதில் ஒரு புதிய சிந்தனையை தூண்டியது என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிருங்கள். இந்த அத்தியாயம் பற்றி உங்கள் மனதில் எழுந்த அழுத்தமான கருத்துக்களை கீழே பகிருங்கள். உங்கள் கருத்துகள் எங்களுக்கு மிகவும் முக்கியமானவை. தெய்வ சந்நிதி உங்கள் வாழ்க்கையிலும் பிரகாசிக்கட்டும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.